ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel New Trends. இன்னைக்கு வீடியோல பார்க்க போறது எல்லாமே புது புது ட்ரெண்டிங் டிசைன்ஸ், அட்டிகை கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், நெக்லஸ் வெரைட்டி ஆகட்டும், உங்களுக்கு A to Z எல்லா நகைகளுமே ஹோல்சேல் விலையில சிங்கிள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்கு தேவைப்படுது நீங்க வெப்சைட் மூலயமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நம்ம கடைக்கு டைரக்டா வந்து விசிட் பண்ணி ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குங்க. இல்லப்பா என்னால அவ்வளவு தூரமும் வர முடியாது, கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கான்னா கண்டிப்பா கொரியர் ஃபெசிலிட்டி கூட உங்களுக்காக அவைலபிள் இருக்கு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இது பாருங்க உங்களுக்கு மோஸ்ட் டிமாண்ட் ப்ராடக்ட்ஸ். இது பாத்தீங்கன்னா சங்கு சக்கரை நாமம் வித் உங்களுக்கு அந்த செயின் டைப்ல அட்டிகை மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்க கழுத்தை ஒட்டி போடணும் அட்டிகை மாதிரி அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் மாதிரி இதை அணியணும் அப்படின்னு நினைச்சாலும் அணியலாம். ஏன்னா பேக் சைட்ல வந்து நல்ல ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 580 ரூபாய் மட்டுமே. அதாவது வெறும் 580 ரூபாய்க்கு இந்த நெக்லஸ் வித் மேட்சிங் இயரிங்கோட நீங்க சொந்தமாக்கிக்கலாம். கீழே இருக்கிற அந்த 3 நம்பர்ல எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மூலயமாவோ உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு வரத்துக்கு 7 மணி ஆகும், 8 மணி ஆகும் அப்படின்றவங்க நீங்க தாராளமா வெப்சைட்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. சேம் டே வெப்சைட்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணாலுமே சேம் டே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்ல இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்க கைக்கு வந்துடும். அடுத்த அட்டிகை பாருங்க. ஐம்பொன் அட்டிகைனாலே இந்த டிசைன் கண்டிப்பா எல்லாருக்குமே மனசுல ஞாபகம் வரும். ஏன்னா இது ஐம்பொன் அட்டிகை அப்படின்னு கேட்டாலே இந்த டிசைன்ஸ் மோஸ்ட்லி எல்லா இடத்துலயுமே எடுத்து காட்டுவாங்க இல்லையா. ஆனா இது வந்து 800 900 சொல்லுவாங்க. பட் நம்ம கடை ஹோல்சேல் கடை இல்லைங்களா, உங்களுக்கான ஆஃபர் ரேட்ல ஜஸ்ட் 430 ரூபாய் மட்டுமே. 430 ருபீஸ்க்கு இந்த அட்டிகை உங்களுக்கு சொந்தமாகலாம். ஸோ வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு அந்த ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க, பேக் செயினும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அடுத்த அட்டிகை ஐம்பொன் அட்டிகையிலே இந்த டிசைன் பாருங்க. இது வந்து உருட்டை செயின்ல கொடுத்துருப்பாங்க. சேம் ஐம்பொன் அட்டிகை உருட்டை செயின்ல கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான டிசைன். இதோட பிரைஸ் ஜஸ்ட் 425 rupees only, 425 ரூபாய் மட்டுமே. இந்தியாவில் நீங்க எங்க இருந்தாலும் ஒரே ஒரு சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்க வாங்கிக்கலாங்க. அடுத்து இந்த அட்டிகை பாருங்க. அதே செயின் டைப் அட்டிகை தான் ஐம்பொன்ல. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சைட்லயுமே பால்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இதுவும் தேவைப்படுது அப்படின்றவங்க வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 485 rupees only. இது எல்லாமே ஹோல்சேல் விலையில நான் சிங்கிள் ப்ராடக்ட்ஸோட ரேட் சொல்லிட்டு இருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு ஹோல்சேலா வாங்கணும், நான் கடைக்கு ஜாமான் எடுக்கணும்ப்பா அப்படின்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி தாராளமா வாங்கிக்கலாம். எவ்வளவு குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிரைஸ் வருங்க.
இதே எல்லாருமே ஒரு டீமா இருக்கீங்க, ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஒரு 50 பேருக்கு இது தேவைப்படுது, சேம் மாடல் கொடுப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பா சேம் மாடல் எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படின்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து இந்த அட்டிகை பாருங்க, ஒரு தெய்வீகமான அட்டிகை. ஸோ மோஸ்ட் டிமாண்ட் ப்ராடக்ட்ஸ்ல இதுவும் ஒண்ணு. ஏன்னா நம்ம கோல்டு வாங்குறோம் இல்லையா, கோல்டு ஜுவல்லரி மாதிரியே உங்களுக்கு இதை கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த பெண்டன்ட் அப்படியே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்டா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ன்றதும் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிங்க் வித் கிரீன் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப அழகான ஒரு அட்டிகையாவும் போட்டுக்கலாம். இது நீங்க நெக்லஸாவும் வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதோட பிரைஸ் வெறும் 460 ரூபாய் மட்டுமே, அதாவது ஜஸ்ட் 460 rupees only. அடுத்து இந்த அட்டிகை பாருங்க, செயின் டைப் அட்டிகையில இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்டோன்ஸுக்கே வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த ஸ்டோன்ஸோட கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். பியூட்டிஃபுல்லான ஒரு அட்டிகை, செயின் டைப்பையும் கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்கும். இதோட பிரைஸ் வேர் ஜஸ்ட் 425 rupees only, 425 ரூபாய் மட்டுமே. யாருக்கு தேவைப்படுதுனாலும் ஆன்லைன்லேயே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வெப்சைட்லயும் அவைலபிள் இருக்குங்க. இது கூட வந்து நீங்க அட்டாச் பண்ணி சேம் இயரிங் வேணும், இதே மாடல் இதே டிசைன்ல எனக்கு சேம் இயரிங் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்கு. வித் இயரிங்கோட எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 525 ருபீஸ் வரும். அடுத்து இந்த அட்டிகை பாருங்க, ஐம்பொன் அட்டிகையில இது வந்து பாத்தீங்கன்னா நியூ டிசைன் பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, பால்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கும். இதோட பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 485 rupees only, 485 ரூபாய் மட்டுமே. இதை ஒரு போட்டோ எடுத்து நீங்க செக் பண்ணி பாருங்க, எங்கேயுமே கிடைக்காது இந்த அளவுக்கு கம்மியான ரேட்டுக்கு நம்ம New Trends ஐம்பொன் jewellery மட்டும்தான் கொடுப்பாங்க. யாருக்கு வேணுமோ ஆஃபர் இருக்கும் போதே நீங்க வாங்கிக்கலாம். இது எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு சிங்கிள் ப்ராடக்ட்ஸோட ரேட் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஹோல்சேல் ரேட்டா இருந்தாலுமே உங்களுக்கு சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். ஒரே ஒரு சிங்கிள் அட்டிகை தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு இன்னுமே நிறைய அட்டிகை கலெக்ஷன்ஸ் வேணும், நான் வந்து என்னோட கடை வச்சிருக்கேன்ப்பா, நான் ஹோல்சேலா எடுக்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். எவ்வளவு குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். இதே ரீசெல்லிங் பண்றீங்க, ஆன்லைன்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ரீசெலர் குரூப் லிங்க் அவைலபிள் இருக்கு, அதுல கூட நீங்க ஜாயின் பண்ணி கண்டினியூ பண்ணிக்கலாம். அடுத்து இந்த அட்டிகை பாருங்க, சூப்பர் குவாலிட்டி அட்டிகை. இது பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னுட்டு. இதுல அந்த ஸ்டோன் ஒர்க் வித் உங்களுக்கு அந்த பேர்ல்ஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு அட்டிகை டிசைன் தான். இதோட பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 445 ரூபாய் மட்டுமே, 445 rupees only. யாருக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்க ஒரே ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலியமா உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணணும் அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு 3 நம்பர் ஸ்கிரீன்லயே தெரியும். அந்த 3 நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்ல ஃபோன் கால் பண்ணி கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. ஃபோன் கால் பண்றீங்க அந்த நம்பருக்கு அப்படின்னா எடுப்பாங்க, அவங்க கிட்ட நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை உங்களுக்கு வெப்சைட்ல ஆர்டர் பிளேஸ் பண்ண தெரியும்னா நம்மளோட வெப்சைட் பேஜ் வந்து அவைலபிள் இருக்கு. மேலேயே உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கோம் பாருங்க, www.newtrendsfashion.com. அதுக்கு போயிட்டு அழகா நம்ம வெப்சைட்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கும். நீங்க ஆன்லைன்ல கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.